விருதுநகர் அருகே சங்கரலிங்கபுரத்தில் விருதுநகர் அதிமுக மேற்கு மாவட்டம் சார்பில் எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்த நாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இப்பொதுக்கூட்டத்தில் அதிமுக விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே டி ராஜேந்திர பாலாஜி தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த பொதுக்கூட்டத்தை முன்னிட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர்களுக்கு வேட்டி, சேலை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மேலும் இந்த பொதுக்கூட்டத்தில் சங்கரலிங்கபுரத்தை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் மற்றும் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் பொதுக்கூட்டத்தில் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி, தமிழகத்தில் எப்போது தேர்தல் வந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக ஆட்சி அமைக்கும் நிலை உள்ளது என்றார். மேலும் திமுக என்றாலே தில்லுமுள்ளு கட்சி என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்து வருகிறார்கள் எனவும், வரும் தேர்தலில் மக்களின் ஏழ்மையை பயன்படுத்தி பணத்தை வைத்து ஆட்சிக்கு வர துடிக்கிறார்கள் என திமுகவை அதிமுக முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி விமர்சனம் செய்தார்.
இப்பொழுது புரட்சி தலைவர் அன்பு தம்பி அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. கே டி ராஜேந்திர பாலாஜி விருதுநகர் மாவட்ட செயலாளர் அவருக்கும் சால்வை அணிவிக்கப்படுகிறது. கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் ஒதுக்குமாறு மிக தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
திண்டுக்கலுடைய கிழக்கு மாவட்ட கழக செயலர், முன்னாள் அமைச்சர், புரட்சி தலைவர் காலம் தொட்டு இன்று வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் விசுவாச
புறாவை இங்கே பறக்க விடுகிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ், புரட்சி தலைவர். பத்து நபர்கள் மட்டும் அனுப்புங்க தம்பிகளா, ஒரு பத்து பேர் மட்டும்.
அடுத்தபடியாக.
அடுத்தபடியாக இந்த அண்ணன் கேடிஆர் அவர்கள் தலைமையிலும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையேற்று அண்ணா திமுகவில் இன்று இணைத்துக் கொள்ளும் நிகழ்வு.
எப்போது தேர்தல் வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லும், அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும், எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் என்ற நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வந்திருக்கிறது. அதற்கு காரணம் என்ன? ஆளுகின்ற திமுகவுடைய அட்டகாசம், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அடாவடித்தனம், திமுக என்ற கட்சியாலே என்றாலே அது தில்லுமுள்ளு கட்சி என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறார்கள். பணத்தை வைத்து மக்களை ஏமாற்றினார்கள். அதே பணத்தை வைத்து ஏழைகளின் ஏழ்மையை பயன்படுத்தி மீண்டும் ஆட்சிக்கு வர துடிக்கிறது திமுக. அதை தடுக்கின்ற பணியை அண்ணா திமுக செய்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும். உங்களுக்காக உழைக்கின்ற கட்சி அண்ணா திமுக. இது வந்து திமுக செஞ்ச ஒரே சாதனை, முதலமைச்சர் ஸ்டாலின் செய்த ஒரே சாதனை, டாஸ்மாக் கடைகளை அதிகப்படுத்தி விற்பனை நேரத்தை அதிகப்படுத்தி இன்னைக்கு எல்லோரையும் போதைக்கு அடிமையாக்கிறது தான் மிச்சம். திமுக ஆட்சியில எங்கு பார்த்தாலும் போதை, எங்கு பார்த்தாலும் போதை கலாச்சாரம். இது ஒழிய வேண்டுமா வேண்டாமா? நீங்கள் தான் சொல்ல வேண்டும். முடிவெடுக்கின்ற பணி உங்களுக்கு இருக்கிறது. வாக்காளர்களே, பெரியோர்களே, நெசவாளர்களே, பட்டால் தொழிலாளர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, உங்களை கரங்குப்பி கைகுப்பி கேட்கிறோம். இன்னும் ஒரு முறை ஏமாந்தால் ஐந்தாண்டுகள் இந்த நாட்டை விலைபேசி வித்து விடுவார்கள். திமுக கட்சியைச் சேர்ந்தவர்கள், ஸ்டாலின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் விற்பனை செய்து விடுவார்கள்.
அதே போல இன்று அதே போல இன்றைக்கு பார்த்தால் எங்கு பார்த்தால் மற்ற இந்த தலையாய கடமையை செய்யவில்லை என்று சொன்னால் நலத்திட்ட உதவிகள் செய்வது, மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது, வளர்ச்சி பணிகளை கையாளுவது, இது போன்ற பொருளாதார மேம்பாடுகளை செய்வதெல்லாம் அது அத்தியாவசியம்தான். ஆனால் அதைவிட முக்கியம் ஒரு மக்களுடைய உயிரையும் உடமையும் பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்ட தலையாய கடமையை இந்த அரசு துளி கூட நினைத்து பார்க்கவில்லை. இந்த ஆட்சி வந்ததற்கு பின்பு மக்களுடைய உயிரை துச்சமாக மதித்து யாருக்கும் பாதுகாப்பில்லை, எந்த தரப்பினருக்கும் பாதுகாப்பில்லை. குறிப்பாக சொல்ல சொன்னால் இந்த ஆட்சி வந்ததிலிருந்து மது கலாச்சாரம், அதே போல எங்கு ஆயிரம் பொய்யை சொல்லியாவது ஒரு கல்யாணம் பண்ணா ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எனக்குன்னா கல்யாணம் பண்ணதுனால பொய் சொன்னா தப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு இருக்கா. ஆனா இந்த திமுக ஆட்சி ஆயிரம் பொய்யை சொல்லியாவது எப்படியாவது ஆட்சி பொறுப்பிற்கு வர வேண்டும் என்று அதே பழமொழியை மாற்றி ஒரு ஆயிரம் பொய்க்கு மேலேயே தொள்ளாயிரம் பொய் எதற்கெடுத்தாலும் போய் வாயை திறந்தால் பொய் சொல்ல மக்கள் செயல்படுத்த முடியாத, மக்கள் நடைமுறை செயல்படுத்த முடியாத, எங்களை போன்ற அமைச்சராக இருந்தவர்கள் சரி, எந்தெந்த திட்டங்களை செயல்படுத்த முடியாதோ அதையெல்லாம் நாங்கள் செய்து காட்டுவோம் என்று பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி இன்றைக்கு மோசடியாக ஆட்சி பொறுத்து வந்திருக்கிறார். நிச்சயமாக அந்த நம்பிக்கை அருமை சகோதரர் நமது எடப்பாடியார் தலைவர் நமது ஆட்சி அமைப்பதற்கு நமது கேடிஆர் அவர்கள் நிச்சயமாக பக்கபலமாக இருப்பார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த இங்கே மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கின்ற நல்ல வாய்ப்பினை வழங்கிய அருமை சகோதரர் எடப்பாடி நமது அன்பிற்குரிய சகோதரர் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.